ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Kovakkai Varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மேலேயும் கீழே இருக்க காம்பை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி நீட்டாக வாங்கலையும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வறுவலுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டு வறுவல் பதத்துக்கு வரட்டும். அதுக்குள்ளே இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து தாளிப்பு கிரண்டி வச்சுட்டு அதில் வந்து கடலைப்பருப்பு 2 ஸ்பூனும், கொத்தமல்லி விதை ஒரு 2 ஸ்பூனும், வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வறுவல் பார்த்திங்கன்னா நல்ல வறுவல் பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருந்த பவுட்ரை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் எண்ணெய் இதாகிறதுக்காக இந்த மாதிரி ஒதுக்கி வச்சிங்கன்னா வந்து எண்ணெய் நடுவில் வந்துடும். இப்போ நம்ம Kovakkai Varuval வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.